அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு தவற விடக்கூடாத மங்களகரமான நாளாக புதன்கிழமை நாள் சொல்லப்படுதுங்க. இதற்கு முக்கியமான காரணம் இருக்குதுங்க. புதன்கிழமை நாளில் நம்ம புதன் பகவானையும் பெருமாளையும் விநாயகர் பெருமானையும் வழிபட்டோம்னா சிறப்பான பலன்கள் கிடைக்குங்க. அன்றைய நாளில் என்ன தீபம் ஏற்றி இந்த மூன்று தெய்வங்களை வழிபட வேணும், புதன்கிழமை நாளில் நம்ம என்ன செய்ய வேணும், என்ன செய்யக்கூடாது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. நவகிரகங்களில் புதன் பகவானுக்குரிய கிழமையாக புதன்கிழமை நாள் சொல்லப்பட்டாலும் இந்த நாளில் நவகிரகங்கள் அனைத்துமே வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இஷ்ட தெய்வ வழிபாட்டையும் புதன்கிழமை நாளில் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. புதன்கிழமை நாளில் நம்முடைய வீட்டு பூஜை அறையில் ஐந்து மண் விளக்குகளால் விளக்கேற்றி வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் அன்றைய நாளில் பசுமாட்டிற்கு வேக வைத்த பச்சை பயிரை உணவாக கொடுக்க கொடுத்தோம்னா புத பகவானுடைய அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும்னு சொல்லலாங்க. புதன்கிழமை நாளில் பெருமாள் வழிபாடு செய்வது, பெருமாளை தரிசனம் செய்வது, விநாயகர் பெருமானை வழிபாடு செய்வது சிறப்பானதாகவும் சொல்லப்படுதுங்க. அது புதன்கிழமை நாள் பார்த்திங்கன்னா புதன் பகவானுக்கு உரிய நாளாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த புதன் கிரகம் பார்த்திங்கன்னா அறிவு, விவேகம், பேச்சு திறன், வியாபாரம், லாபம் போன்றவற்றுக்கு காரணமான கிரகமாகவும் சொல்லப்படுதுங்க. எனவே தாங்க புதன்கிழமை நாளில் இந்த விஷயங்கள்லாம் முன்னேற விரும்பக்கூடியவங்களுக்கு இந்த நாள் சிறந்த நாளாகவும் சொல்லப்படுதுங்க. புதன் கிரகம் மகாலட்சுமியுடன் தொடர்புடையதாகுங்க. அது மட்டும் இல்லாமல் புதன்கிழமை நாளில் செல்வம் செழிப்பு பெற விரும்பக்கூடியவங்க வழிபட வேண்டிய சிறந்த நாளாகவும் சொல்லப்படுதுங்க. புதன்கிழமை நாளில் புதன் பகவானை வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் கல்வி, வியாபாரம், புத்திசாலித்தனம் போன்ற விஷயங்களில் முன்னேற விரும்பக்கூடியவங்க புதன் பகவானை அன்றைய நாளில் வழிபடுவது ரொம்பவே நல்லதுங்க. புதன்கிழமை நாளில் புதன் பகவானை வழிபாடு செய்யும் போது நம்முடைய பூஜை அறையை சுத்தம் செய்து வைத்து கொள்ள வேணுங்க. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா புதன் பகவானுடைய படத்திற்கு முன்பாக தாமரை கோலம் போட்டு அதற்கு பிறகு ஒரு கலசத்தில் தண்ணீர் நிரப்பி வைக்க வேணுங்க. அதற்கு மேலே மாவிலையை வைக்க வேணுங்க. அந்த கலசத்தை புதன் பகவானாக பாவித்து பச்சை துணியை அணிவித்து பூக்களால் அலங்காரம் செய்து கொள்ள வேணுங்க. அதே போல் புதன் பகவானுக்கு பச்சை காய்கறிகள் மற்றும் இனிப்பு பண்டங்களை நெய்வேத்தியமாக படைத்து வழிபட வழிபடலாங்க. அதற்கு பிறகு பார்த்திங்கன்னா இரண்டு அகல் விளக்குகளில் நெய் தீபம் ஏற்றி வைத்து தூபம் கற்பூரம் காட்டி வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. காலை மற்றும் மாலை என இரண்டு நேரத்திலையும் இதே போல் வழிபாடு செய்யலாங்க. அது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லலாங்க. விரதம் இருக்க முடிஞ்சால் நாள் முழுவதும் விரதம் இருக்கலாங்க. அப்படி முடியாதவங்க பால், பழங்கள் போன்ற எளிமையான உணவுகளை உட்கொண்டு கூட நீங்கள் விரதத்தை கடைபிடிக்கலாங்க. புதன்கிழமை நாளில் புதன் பகவானை வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதே போல் வியாபாரத்தில் விருத்தி வேணும்னு நினைக்கக்கூடியவங்க, வேலையில் பதவி உயர்வு வேணும்னு நினைக்கக்கூடியவங்க, நினைத்த வேலை அமைய வேணுங்கிறவங்க, வாழ்க்கையில் முன்னேற வேணும் என நினைக்கக்கூடியவங்க புதன்கிழமை நாளில் புதன் பகவானை வேண்டிக் கொள்ளுங்க. நீங்கள் நினைத்தது நிறைவேறுங்க. அதே போல் புதன்கிழமை நாள் அன்னைக்குமா புதன் கோவிலுக்கு சென்று பச்சை வஸ்திரம், பச்சை பயிறு போன்றவற்றை தானமாக வழங்கி வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. படிக்க வசதி இல்லாதவங்க குழந்தைகளுக்கு பேனா, புத்தகம், நோட்டு போன்றவற்றை தானமாக அன்றைய நாளில் கொடுப்பது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. இப்படி செய்வதன் மூலமாக புத புதன் பகவானுடைய அருளாலையும் நம்ம வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. அதே போல் புதன்கிழமை நாள் பார்த்திங்கன்னா மகாவிஷ்ணுக்கு உரிய நாளாகவும் சொல்லப்படுதுங்க. புதன்கிழமையில பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போய் புதன் பகவானுக்கு உரிய தானியமாக சொல்லக்கூடிய பச்சை பயிரை வாங்கி கொடுப்பதால் ஜாதகத்தில் புதன் பகவானுடைய பலன் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் லட்சுமி தேவியை வழிபட்டிங்கன்னா செல்வ செழிப்பு பெருகுன்னு சொல்லலாங்க. புதன் கிரகம் பார்த்திங்கன்னா கல்விக்காரகன் என்பதால் புதன்கிழமை நாளில் குழந்தைகளில் கல்வி மேம்பாட்டிற்கு வழிபாடு செய்யணும்னு சொல்லலாங்க. திருமண தடை இருக்கக்கூடியவங்க புதன்கிழமை நாளில் வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா திருமண தடையானது விலகி விரைவில் திருமணம் நடக்குங்க. அதே போல் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க புதன்கிழமை நாளில் வழிபாடு செஞ்சுட்டு வர்றதால குழந்தை பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லலாங்க. புதன்கிழமை நாள் பார்த்திங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு ஏற்ற கிழமை என்பதால் விநாயகர் பெருமானை வழிபட்டிங்கன்னா இது வரைக்குமே இருந்து வந்த காரிய தடைகள் அனைத்துமே விலகிவிடுங்க. ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு புதன்கிழமை நாளில் வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. புதன்கிழமை நாளில் நம்ம அசைவ சாப்பாட்டை சாப்பிடுவதை தவிர்த்து கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. புதன்கிழமை நாளில் பெருமாள் வழிபாடு செய்வது சிறப்பு வாய்ந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. புதன்கிழமை நாளில் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ள பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போக வேணுங்க. நீங்கள் போகும்போது நி கட்டாயமாக இந்த ஒரு பொருளை வாங்கிட்டு போக வேணுங்க. அது என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய்ங்க. நெல்லிக்காய் நீங்கள் எத்தனை வேணுனாலும் எடுத்துகிட்டு போகலாங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு நெல்லிக்காயை எடுத்துகிட்டு போங்க. மூன்று நெல்லிக்காய் கூட வாங்கிட்டு போகலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. வெற்றிலை பாக்கு, அதன் மேலே வாழைப்பழம், அதற்கு மேலே நெல்லிக்காயை வைத்து நீங்கள் பெருமாள் பாதத்தில் வைத்து உங்களுடைய பெயரை சொல்லி அர்ச்சகரிடம் அர்ச்சனை செஞ்சு கொள்ளுங்க. வழக்கம் போல் கோவிலில் நெல்லிக்காய் விளக்கை ஏற்றி வழிபாடு செய்யுங்க. பெருமாளுக்கு உகந்த மாலையான துளசி மாலையை வாங்கி போட்டு வழிபாடு செய்யுங்க.
அர்ச்சனை செய்த பின்னாடி பார்த்திங்கன்னா அந்த வெற்றிலை பாக்கு பூ தாம்பழத்தை எல்லாம் பெருமாளிடம் கொடுத்து விட்டு அந்த நெல்லிக்காயை மட்டும் வீட்டிற்கு எடுத்து கொண்டு வந்து விடுங்க. அதற்கு பிறகு உங்களுடைய பூஜை அறையில் வைத்து மறுபடியும் பெருமாளை வணங்கிவிட்டு அந்த நெல்லிக்காய்களை எடுத்துட்டு வீட்டில் இருப்பவங்க அனைவருக்குமே பகிர்ந்து சாப்பிட கொடுத்து விடுங்க. புதன்கிழமை நாளிலேயே அந்த நெல்லிக்காயை நீங்கள் சாப்பிட்டு விட வேணுங்க. நீங்கள் வச்சுட்டு மற்ற நாளைக்கே சாப்பிடலான்னா அப்படியே சாப்பிடக்கூடாதுங்க. அதற்கு பலன் கிடைக்காத போயிடுங்க. உங்களுடைய சொந்த பந்தங்கள் இருந்தாலும் சரிங்க, நண்பர்கள் இருந்தாலும் சரிங்க, யாருக்கு வேணாலும் அந்த நெல்லிக்காயை தானமாக கொடுக்கலாங்க. அதில் தவறு ஒன்றும் கிடையாதுங்க. புதன்கிழமை நாளில் பெருமாள் பாதத்தில் வைத்து எடுத்த நெல்லிக்காயை யார் சாப்பிடுறார்களோ அவர்களுக்கு வீட்டில் மகாலட்சுமி நிரந்தரமாக குடியிருப்பாள்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் வீட்டு பக்கத்துலேயோ இல்லைன்னா எங்காவது நெல்லிக்காய் மரம் இருந்துச்சுன்னா அந்த நெல்லிக்காய் மரத்தை நீங்கள் மூன்று முறை சுற்றி வணங்கி கொள்ளுங்க. பெருமாளுக்கு உங்களை ரொம்பவே பிடித்து விடுங்க. சின்ன நெல்லிக்காய் மரமாக இருந்தாலும் சரிங்க, பெரிய நெல்லிக்காய் மரமாக இருந்தாலும் சரிங்க, இந்த இரண்டு நெல்லிக்காய் மரத்தில் எந்த நெல்லிக்காய் மரத்தை வேணாலும் நீங்கள் மூன்று முறை சுற்றலாங்க. நெல்லிக்காய் மரத்திற்கு சக்தி அதிகமாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. ஒவ்வொரு புதன்கிழமையும் பெருமாளை இப்படி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே படிப்படியாக குறைய தொடங்கி விடுங்க. தானாகவே உங்களுடைய வருமானம் அதிகரிக்க தொடங்கி விடுங்க. நிலையாக மகாலட்சுமி உங்கள் வீட்டில் தங்கி விடுவார்னு சொல்லலாங்க. முழு முதற் கடவுளான விநாயக பெருமானை நம்ம தினந்தோறும் வணங்கிட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. இருந்தாலும் புதன்கிழமை நாளில் நம்ம விநாயகரை வணங்குவது சிறப்பான பலன்களை கொடுக்குன்னு சொல்லுவாங்க. எல்லோருமே வணங்கக்கூடிய எல்லோருக்குமே பிடித்தமான கடவுள் என்ற வரிசையில் விநாயகருக்கு முதலிடம் கொடுக்கப்படுதுங்க. இவருக்கு உருவந்தாங்க ரொம்பவே பெருசு, குழந்தை மனம் கொண்டவர்னு சொல்லலாங்க. இன்னும் சிறப்பான விஷயம் விநாயகருக்கு இருக்குதுங்க. இது சிலருக்கு தெரிஞ்சிருக்குங்க, சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா தெரியாமல் கூட இருக்குங்க. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. விநாயகரை வேண்டிக் கொண்டு நமக்கு ஏதாவது ஒரு காரியம் நிறைவேணும் வேணும்னா அதற்காக நம்ம ஒரு ரூபாய் நாணயத்தை விநாயகர் முன்பு வைத்து வேண்டிக் கொள்ள வேணுங்க. நம்ம வேண்டியதை விரைவில் நிறைவேற்றி வைப்பார் விநாயகர்னு சொல்லலாங்க. ஆனால் மனதார பிரார்த்தனை செஞ்சு கொண்டு நியாயமான கோரிக்கைகளை விநாயகர் பெருமானிடம் முன்வைத்து வேண்டிக் கொண்டீங்கன்னா நிச்சயமாக அந்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும்னு சொல்லலாங்க. விநாயகருக்கு புதன்கிழமை நாளில் சில பொருட்களை வாங்கி கொடுப்பதன் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் அனைத்துமே மறைந்து நல்ல ஒரு காலம் பிறக்குன்னு சொல்லப்படுதுங்க. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு செயலை செய்தாலுமே அதில் தடை ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. அந்த தடை கற்களை படிப்படியாக மாற்ற வேணும்னா விநாயகர் பெருமானுக்கு புதன்கிழமை நாளில் சிவப்பு நிற குங்குமத்தை வாங்கி கொடுக்கலாங்க. நீங்கள் ஈட்டிய செல்வத்தை சேமித்து வைத்து கொள்ள வேணும்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் சிலைக்கோ அல்லது திருவுருவ படத்துக்கோ ருத்ராட்ச மாலையை அணிவித்து வழிபாடு செய்யுங்க. வாரத்துக்கு ஒரு முறை அந்த ருத்ராட்ச மாலையை எடுத்து பசும்பாலிலேயோ அல்லது பன்னீர்லேயோ ஊற வைத்து அதற்கு பிறகு அந்த மாலையை எடுத்து விநாயகருக்கு அணிவிப்பது மிகவும் சிறப்பான விஷயமாக சொல்லப்படுதுங்க. அதே போல லட்சுமி தேவியோடு இருக்கக்கூடிய விநாயகர் திருவுருவ படத்தின் முன்பு ஒரு அருகம்புல்ல வைத்து புதன்கிழமை நாளில் செல்வம் பெருக வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ள வேணுங்க.
அந்த அருகம்புல்லை எடுத்து சிவப்பு துணி ஒன்றில் வைத்து மடித்து நீங்கள் பணம் வைக்கும் பெட்டியில் வைத்து விடுங்க. உங்கள் வீட்டில் பண வரவிற்கு எந்த ஒரு குறைபாடும் ஏற்படாதுங்க. இதே போல் உங்களது வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் சிலைக்கு நாள்தோறும் இரண்டு ஏலக்காயை நெய்வேத்தியமாக படைத்திட்டு வருவது மிகவும் சிறப்பான ஒன்றாக சொல்லப்படுதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுக்கணும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்கள் உங்களுடைய வீட்டில் புதன்கிழமை வழிபாடு செஞ்சிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். Thank you friends.